மீனா.
அது பாவம்ல. அதுக்கு எதுக்கு வீடியோ எடுக்கிறியா? ஆட்டோல.
நவுண்டுருங்க அவங்களோட அம்பிக்கு நேரம் இல்லை.
இதுக்குள்ள முதல்ல.
விக்கிந்தா.
ம்.
எல்லாரும் போறாங்க போமா.
போட்டிங் தான் வா. ம். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ம். கிளாரிட்டியா இருக்கு.
போட் எங்க போச்சு? போட் கேளு, வானிலை நோக்கத்துல பாப்போம்.
போனோட முடிச்சுட்டாங்க.
ஏய், அதிகம் பெண்டிங் இருக்காங்க வேணாம்.
அதுலயும் எங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் முன்னாடி உள்ளவங்களே பெண்டிங்ல நிக்கிறாங்க.
அங்க வச்சிருங்க. கல்பா.
என்ட்ரி ஃபீஸ் இவன் எங்க உள்ள?
திருப்பூர் கிளம்புவோம், ஆட்டோல போவோம். இன்னொரு தண்ணிக்கு போவாங்க.
நாங்களே சோகத்துல போறோம். போட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஹரீஷ், சதீஷ், நீ வாங்க.
போட்டிங் வந்தா
போட்டிங்க்காக ரொம்ப ஆர்வமா ஆசைப்பட்டு வந்தோம். ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தோம் அந்த மாதிரி போட்டிங் போகணும்னு சொல்லிட்டு. சரின்னு எங்க நாத்தனா சொன்ன உடனே கிளம்பிட்டோம். பட் ஆனா இங்க வந்தா போட்டிங் வந்து போகலன்ட்டாங்க, காத்து ஓவரா இருக்கு, அதனால நெக்ஸ்ட் டைம் வாங்க, ஒன் வீக்குக்கு அதிகமா போட் அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ 2 ஷிஃப்ட் மட்டும் தான் அனுப்புனாங்க. எங்களுக்கு அப்புறம் ஒரு 20 பேருக்கு மேல இருக்காங்க. ஆனா அவங்களுக்குலாம் இங்க முடியாதுன்ட்டாங்க. சரி ஓகே, ஒன் வீக் கழிச்சு பார்க்கலாம் வாங்க. இறங்கிருக்கோம்.
இறங்குற வரைக்கும் தெரியலன்னா அப்புறம் வாய்ஸ்
இப்படி வெளியே தாங்க ஆடுவாங்க ரெண்டு பேரும்.
இதாரு அப்படியே லக்கேஜ் தள்ளி விட்டுறேன்.
ஜர்கண்டி ஜர்கண்டி கடை கடைக்குள்ள பூந்துட்டேன்.
வேஸ்ட் கிடையாது உனக்கு.
பேக்கெட்.